நேசிக்கும் குணம் இயற்கையானது. வாழ்க்கையின் அடிப்படை கொள்கை என்னவென்றால், நாம் பொதுவாக யாராவது ஒருவரை எப்போதும் நேசிக்க வேண்டும். எவராலும் மற்றவர்களை நேசிக்காமல் இருக்க முடியாது. இந்த இயற்கை குணம் ஒவ்வோர் உயிர்வாழியிடத்திலும் உள்ளது. புலியை போன்ற மிருகங்களிடத்தும் இந்த குணமானது ஓரளவிற்கு உறங்கிய நிலையிலாவது உள்ளது. எனவே நிச்சயமாக இந்த குணம் மனிதர்களிடமும் உள்ளது. ஆயினும் இந்த அன்பை யாரிடம் செலுத்தினால் நாம் எல்லாரும் இன்பத்தை பெறலாம் என்பதை நாம் மறந்துவிட்டோம். தற்போதைய மனித சமுதாயம் நாட்டை நேசிப்பதற்கு, குடும்பத்தை நேசிப்பதற்கு, அல்லது தன்னையே நேசிப்பதற்கு கற்றுத் தருகிறது. ஆனால் அந்த அன்பை யாரிடத்தில் செலுத்துவதால் நாம் எல்லாரும் இன்பத்தை பெறலாம் என்பதைப் பற்றிய எந்தத் தகவலும் இல்லை. நாம் மறந்த அந்த உண்மை கிருஷ்ணரே. மேலும் பக்தி தொண்டின் வழிமுறையானது கிருஷ்ணரின் மீதான நம்முடைய உண்மையான அன்பினை எவ்வாறு தூண்டுவது என்பதையும், அந்த ஆனந்தமயமான வாழ்வில் எவ்வாறு நிலைபெறுவது என்பதையும் எடுத்துரைக்கின்றது. ஆரம்பத்தில் குழந்தையானது பெற்றோர்களை நேசிக்கிறது, பிறகு சகோதரர்கள், சகோதரிகள் ஆகியோரை நேசிக்கின்றது. பிறகு வளர வளர மனிதன் தனது குடும்பம், சுற்றம், சமூகம், நாடு அல்லது முழு மனித சமூகத்தையே கூட நேசிக்கிறான். ஆனால் அந்த அன்பு செலுத்தும் குணமானது முழு மனித சமூகத்தை நேசிப்பதால் கூட திருப்தியுறுவதில்லை. ஏனெனில் உன்னதமான அன்பிற்குரியவர் யார் என்பதை அறியாமல் அந்த அன்பு செலுத்தும் குணமானது திருப்தியுறுவதில்லை. நாம் அந்த அன்பை கிருஷ்ணரிடம் வைக்கும்போது நம்முடைய அன்பு செலுத்தும் குணமானது திருப்தியடைகிறது. இந்த கருத்தே கிருஷ்ண உணர்வு விஞ்ஞானத்தின் முழு பொருளாகும். இந்த விஞ்ஞானமானது ஐந்து வகையான தெய்வீக ரசங்களினால் கிருஷ்ணரிடத்தில் அன்பு செலுத்துவது எவ்வாறு என்பதை நமக்கு தெரிவிக்கிறது. வழங்கியவர் தெய்வ திரு அ. ச. பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதர்.